ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் நலன்களையும் வளங்களையும் கொண்டு வரட்டும். இந்த நாளோட தொடக்கத்தை வேந்தன்பட்டி நந்தீஸ்வரர் கோயிலில் திருவாசகம் படித்து தொடங்கி இருக்கிறோம் நாங்கள். அந்த திருவாசகத்தில் சில பதிகங்களை நீங்களும் கேட்கலாம் வாங்க. அடியே நல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையாள் கூறாயம் கோவே ஆவா என்றருளே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்தோதான் ஏழை பங்காயங்கோவே. குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் என்னால் கெட்ட இறங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மண்ணே நின்றீர் மரப்பித்து ஊனே புகையன் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். கூறும் நாவே முதலாக கோரும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ.
வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லார், வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னையா கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூர் எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கே நாயகமே.
ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அது பற்றி.
ஆயக்கடலே நானோதான் என்னதோ இங்கதிகாரம் காய திடுவாய் உன்னுடைய கடல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணார் முதலாய் கழலிணைகள் கண்ணே கண்கள் கலிகூர எண்ணாதிரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே புரிந்தே தளினாயே அறத்தே நின்றே உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. மாணிக்க வாசகர் மலரடிகள். உயிர் உன்னிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. பைனா சென்னாவலர் பரசுங்குள் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் களி தென்னால் இருமாக்கேன் இனியானே. தேனா கடைமுடியான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் வானோர்களும் அறியாததொர் வளம் ஈந்தனன் எனக்கே. எனக்கு ஒன்று இங்கே
மனவாசகம் கடந்தான் எனது மத்த உமத்தவனாகி.
இங்கே தாங்க எனக்கு
மனமத்தினை செய்த
உளரோ பிறப்பு நீர்வியன் உலகில் வினைத்தான் உணர்வாண்டான் வெண்ணின் பிறை உருட்டி. கற்றாங்கரு அட்டி மற்றும் கற்றாங்கது பற்றி நற்றாங்கது அம்மேன். கடலின் அதுபோல் கடல் கலக்கம் மலம் அறிவித்து உடலும் எனது உயிரும் ஒரு ஒளியாவனமிருவான். வேண்டேன் புகழ் வேண்டேன் வேண்டேன் வேண்டா தமையா தீண்டேன் சென்று சேர்ந்தேன் திருப்பிறவி ஒரேன் இனி புறம்போகலொட்டேனே. தேற்றார் மலர் சூழ் திரு பெருந்துறை உறையும் மனனே உடையானே.
அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே.
திருச்சை மாமலர் புலி கூத்தில் வாழ் அறவும் அஞ்சேன் பொய்யர் மெய்யமன் கற்றைவார் சடையமென கண்ணுதல் பாதம் நன்னே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருவுரு அன்றி மற்றோ தேவர தேவரன் அருவராதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. மஞ்சுவால் வேலு மஞ்சேன் வளை கையார் கடை கணஞ்சேன் என்போலாம் மணி ஆடுகின்ற. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அழியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பிறவி அஞ்சேன் அவர்
துணிலா அணினா கண்தொழுங்கரோடு
அழுந்தியம்மா
விளந்தும் காணா சேவடி பரவினிலே அணிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மஞ்சே கல்புரண்டில் மஞ்சள் தோளுலாம்
தாளதா மறைகள் ஏத்தி தடமலர் புனைந்தினை ஆளலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மஞ்சேன் சாதலை முன்னமஞ்சேன் உமைமுகை தெரிகை வீசி பொழிந்த அம்பலத்துளாடும்.
நகை கொன்றை மாலை உணவன் பாதம்
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஏத்தி சிறந்து நிதி இருக்க மாட்டார் அருளாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மஞ்சுளா உருவும் மஞ்சே நகர்கிரி சுரமும் மஞ்சே நஞ்சமே அமுதமாக்கும் நம்மிரான். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆளலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாறு. திருச்சிற்றம்பலம். தென்னாடு. திருவாசகம் கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் நந்தீஸ்வரரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.